ஷாரோனின் ரோஜாவே, சீயோனின் ராஜாவே.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்கள் இருக்கிற இடங்களிலே உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தராகிய தேவன் ஆசீர்வதித்து கர்த்தர் உயர்த்துவாராக. இந்த நாட்களிலே கூட யோபு 5:24 சொல்லுகிறது, உம்முடைய கூடாரமும் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும்போது குறைவை காணமாட்டீர் என்று அருமையான யோபு 5:24 சொல்லுகிறது. இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் உங்கள் கூடாரத்திற்கு சமாதானத்தை தந்தருள்வாராக. நீங்கள் இருக்கிற வீட்டிலே, நீங்கள் குடியிருக்கிற அந்த குடியிருப்பு வட்டாரங்களிலே ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருள்வார். உங்கள் வீட்டை நீங்கள் விசாரிக்கும் போது குறைவை அதில் காண மாட்டீர்கள் என்று வேத புஸ்தகம் சொல்லுகிறது. இந்த நாளிலே இந்த உலகத்திலே சமாதானம் என்று சொல்லி ஒவ்வொரு வீடுகளிலும் உண்டா என்று நாம் விசாரிப்போமானால், சமாதான குறைவும் அங்கே மற்ற நலமுள்ள காரியத்திலே குறைவும் அநேக வீடுகளிலே இன்றைக்கு காணப்படுகிறது. ஆனால் வேத வாக்கியம் சொல்லுகிறது, உம்முடைய கூடாரத்தில் சமாதானம் இருக்கும், உம்முடைய கூடாரத்தில் குறைவு இருக்காது என்று அருமையான வசனம் சொல்லுகிறது. ஆகவே இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற சகோதரனை சகோதரியே, கலங்காதீங்க. ஆண்டவர் வருகிற நாட்களில் ஆண்டவர் உங்கள் வீட்டையும் உங்கள் வேலை ஸ்தலத்தையும் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து குறைவையெல்லாம் கர்த்தர் எடுத்து போடுவார். உங்களுக்கு சமாதானம் இருக்கும். ஆம், தேவன் தங்குகிற வீட்டில் ஒரு பெரிய சமாதானம் உண்டு. பாருங்க, ஆண்டவர் ஒரு வீட்டுக்குள்ள வந்துட்டாருன்னா சங்கீதம் 122:7 அந்த காம்பவுண்டு வாளுக்குள்ளேயே ஒரு சமாதானம் இருக்கும் என்று வேதம் சொல்லுது. காம்பவுண்டு வாளுக்குள்ள, தேவனுடைய பிள்ளைகளுடைய வீட்டுக்குள்ள அந்த காம்பவுண்டு வாளுக்குள்ளேயே ஒரு சமாதானம் இருக்குமா.
அடுத்தது அரண்மனைக்குள்ள சுகம். அப்போ நம்ம வீட்டுக்குள்ள கர்த்தரால அருளப்படுகிற சுகம் இருக்கும். இதுதான் ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வீட்டினுடைய ஆசீர்வாதம். ஆண்டவர் நமக்கு ஒரு சின்ன வீட்டை கொடுத்திருக்கலாம், இல்லை தற்காலிகமாக தங்குவதற்கு ஆண்டவர் நமக்கு ஒரு வீடு கொடுத்திருக்கலாம். ஆனால் அந்த வீட்டை நீங்கள் லேசாக நினைக்கக்கூடாது. நீங்கள் விசேஷமாக தங்குவதற்காக ஆண்டவர் அந்த இடத்தை அந்த காம்பவுண்டு வாளுக்குள்ளையும் உங்கள் வீட்டுக்குள்ளையும் ஆண்டவர் சமாதானத்தையும் சுகத்தையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகவே நீங்கள் அதை பாருங்க, என் ஆண்டவர் என் வீட்டுக்குள்ள சமாதானம் வைத்திருக்கிறாரா, ஆண்டவர் என் வீட்டுக்குள்ள சுகம் வைத்திருக்கிறாரா என்று நீங்கள் பார்த்து ஸ்தோத்தரிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இன்னும் யோபு 29:3 சொல்லுகிறது, அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். அப்போ ஆண்டவர் ஒரு வீட்டுக்குள்ள இருந்தாருன்னா என்ன நடக்கும் அங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஒவ்வொருவருடைய தலையின் மேலும் ஒரு தீபம். உங்க பிள்ளைகளுடைய தலையின் மேலே ஒரு பிரகாசம், உங்க தலையின் மேலே ஒரு பிரகாசம், உங்க வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு மெம்பர்ஸ் மேலேயும் ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை இருக்கும். அவங்களே சொல்லுவாங்க, நாம இந்த தப்பை செய்யக்கூடாது, இது ஆண்டவருக்கு பிடிக்காது என்று சொல்லி. இப்படி ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய கூடாரத்தை, அவருடைய வீட்டை, அவருடைய வேலை ஸ்தல செய்கிற இடங்களை, அவருடைய பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனை சகோதரியே, உங்க கூடாரத்துல ஒருவேளை இதுவரைக்கும் அழுக, கண்ணீர், வேதனை, துக்கங்களை நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். இனி வருகிற நாட்களில் அப்படி அல்ல. உங்கள் தேவனாகிய கர்த்தர் சமாதானத்தை தருவார். உங்கள் தேவனாகிய கர்த்தர் குறைவுகளை உங்கள் வீடுகளிலிருந்து எடுத்து போடுவார். உங்களுடைய காம்பவுண்டுகளுக்குள்ள ஒரு ஆசீர்வாதம், உங்க வீட்டுக்குள்ள ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். அது மாத்திரமல்ல, எல்லாருடைய உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருடைய தலையின் மேலே ஆண்டவரால் அருளப்படுகிற ஒரு வெளிச்சம் நிச்சயமா உங்களுக்குள்ள பிரகாசிக்கும். கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, இந்த உலகத்துல மூன்று விதமான கூடாரம் இருக்குது. ஒன்று மனுஷ கூடாரம், இன்னொன்று தேவனுடைய கூடாரம், மூன்றாவது கூடாரம் சாத்தானுடைய கூடாரம். இந்த மூன்று கூடாரங்கள் தான் இந்த பூமியில இருக்குது. ஆனா நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், ஆண்டவராகிய தேவன் மனுஷ கூடாரத்தை எவ்வளவாய் ஆசீர்வதிக்கிறார் என்று. மனுஷ கூடாரம் என்பது என்ன? நீங்களும் நானும் தங்கி இருக்கிறதான கூடாரம் அல்லது வீடு. இதை குறித்து நீங்கள் ஆதியாகமத்திலே 12:8 வாசித்து பார்த்தால், பின்பு அவன் அவ்விடம் விட்டு பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய் பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி தனக்கு கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். அப்ப ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்கள் தங்களுக்காக ஒரு கூடாரத்தை அல்லது வீட்டை கட்டும்போது அதற்கு முன்பாக என்ன பண்ணுவார்கள்? கர்த்தருக்கு ஒரு வீட்டை அல்லது ஒரு பலிபீடத்தை கட்டி அங்கே தொழுது கொள்ளுவார்கள். காரணம் என்ன? நம்முடைய கூடாரத்தை பொறுத்த அளவில் நமக்கு ஒரு 3 நபர்கள் நம்முடைய கூடாரத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஒன்று சாத்தான். எப்பவும் பார்த்தாலும் நம்முடைய கூடாரங்களை, வீட்டை அவன் எட்டி பார்த்து கொண்டே இருக்கிறான். ஒன்று. இரண்டாவது, பாவம் வாசற்படியிலே படுத்து கிடக்கிறது. ரெண்டு. மூன்று, ஆண்டவர் நம் வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த 3 காரியங்களும் மனுஷனுடைய வீட்டை பார்த்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் அந்த ஆண்டவர் கொடுத்த வீட்டுக்குள்ளே நல்ல ஜெபித்து, நல்ல வேதம் வாசித்து, தேவனுக்கு பயந்த ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழும்போது உங்க வீட்டுக்குள்ள பிசாசு வருவதில்லை, உங்க வீட்டுக்குள்ள பாவம் வருவதில்லை, கர்த்தர் அங்கே இருப்பார். ஆனா இந்த வேகமான உலகத்துல அநேகர் ஜெபிக்கிறதில்லை, அநேகர் பைபிள் வாசிக்கிறதில்லை, ஆலயத்துக்கு போகிறதில்லை, குடும்ப ஜெபம் பண்ணுகிறதில்லை. ஆகவே இன்றைக்கு அநேகருடைய வீட்டுக்குள்ள பாவம் படுத்திருக்குது. அநேகருடைய வீட்டுக்குள்ள இன்றைக்கு அசுத்த ஆவிகள் ஜன்னல் வழியாகவும் கதவு வழியாகவும் எட்டி பார்த்து உள்ளே வந்து கொண்டிருக்கிறது. அப்போ மனுஷனுடைய கூடாரம் என்னவாகும் யோசித்து பாருங்க. அப்போ உங்க கூடாரம் பாதுகாப்பா இருக்கணும்னா ஆபிரகாம், யாக்கோபு, ஈசாக்கு செய்தது போல ஆண்டவரை தொழுது கொள்ளுகிற ஒரு பழக்கம், அவரை ஆராதிக்கிற ஒரு பழக்கம், அவருடைய வார்த்தையை தியானிக்கிற ஒரு பழக்கம் உங்க வீட்டுக்குள்ள வருமானா உங்க வீட்டுக்குள்ள தேவன் தங்கி இருப்பார். தேவன் தங்கி இருந்தா அந்த வீட்டுக்குள்ள சமாதானத்திற்கு குறைவு இருக்காது, அங்கே எந்த ஒரு நன்மையும் குறைவுபடாம அது ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே தேவனுடைய இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் கூடாரத்தை நீங்கள் எப்படி வைத்திருக்கிறீர்கள், யார் தங்கியிருக்கிறார் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். இரண்டாவது, வேத புஸ்தகத்திலே தேவனுடைய கூடாரத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. எசேக்கியேல் 10:4 சொல்லுகிறது, ஆண்டவருடைய கூடாரம் என்பது அவருடைய ஆலயம். அவருடைய ஆலயத்தில் என்ன இருக்கிறது? கர்த்தருடைய மகிமை கேருபின் மேலிருந்து எழும்பி ஆலயத்தின் வாசற்படியிலே வந்தது. ஆலயம் மேகத்தினால் நிறைந்திருந்தது. பிரகாரமும் கர்த்தருடைய மகிமையின் பிரகாசத்தினால் நிரம்பிற்று. அப்போ கர்த்தருடைய கூடாரத்தில் மகிமை இருக்கிறது. தேவதூதர்கள் கேருபீன்கள் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, மேகங்கள் நிறைந்து காணப்படுகிறது. மகிமை, பிரகாசம், இப்படி பல காரியங்கள் தேவனுடைய வீட்டிலே இருக்கிறது. அதனால தான் நம்ம தேவனுடைய வீட்டுக்கு போகும்போது ஆராதிக்கிறதுக்காக போகணும், நல்ல ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கறதுக்காக போகணும். அங்கே போய் கோள் சொல்றதுக்கும் சண்டை இழுப்பதற்கும் இன்னும் அங்கே போய் பிடிக்காத நபர்களை முறைப்பதற்கும் ஆண்டவருடைய ஆலயத்திற்கு போகக்கூடாது. ஏன்னா அங்கே மகிமை இருக்கிறது, தேவதூதர்கள் இருக்கிறார்கள், பிரகாசம் இருக்கிறது, அங்கே தேவனுடைய மேகம் இருக்கிறது. அப்போ இன்றைக்கு நீங்கள் தேவனுடைய ஆலயத்திற்கு எப்படி போகிறீர்கள்? யோசித்து பாருங்கள். தேவனுடைய கூடாரமானது பயங்கரமானது என்று வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் 12:29, நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறாரே என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆண்டவருடைய ஆலயத்திற்கு போகும்போது மிகுந்த பயபக்தியோடு, மிகுந்த கண்ணீரோடு, அல்லது சந்தோஷமான ஆராதனை சிந்தையோடு நீங்கள் தேவனுடைய ஆலயத்திற்கு போங்க. ஏன்னா தேவன் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்திலே அவர் வீற்றிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அங்கிருந்துதான் நம்முடைய சகல நன்மைகளும் ஆரம்பமாகிறது. ஆகவே தேவனுடைய வீட்டை குறித்து அல்லது அவருடைய கூடாரத்தை குறித்து மிகுந்த பயபக்தியோடு கூட காணப்படுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்க கூடாரத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். மூன்றாவது, இந்த உலகத்திலே பிசாசின் கூடாரம் என்று ஒன்று இருக்கிறது.
ஆம் பிரியமானவர்களே, அவனுடைய வீடு என்று ஒன்று இருக்கிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 9:14, அவள் தன் வீட்டு வாசற்படியிலும் பட்டணத்தின் மேடைகளிலும் ஆசனம் போட்டு உட்கார்ந்து, அங்கே 15 சொல்லுகிறது, தங்கள் வழிகளை நோக்கி நேரே போகும் வழிபோக்கரை பார்த்து வா வா என்று கூப்பிட்டு கொண்டே இருக்கிற சாத்தானுடைய வீடு. இன்றைக்கு பாருங்கள், 1 ரூபாய் கொடுத்தால் ஒரு ஆப்பிள் மொபைல் நீங்கள் இஎம்ஐக்கு வாங்கி விடலாம். அது எதற்கு உதவும்? பேசுவதற்கு அது உதவும் என்று நீங்கள் சொல்லலாம். இல்லை, இன்றைக்கு சகல கபடத்திற்கும் இன்றைக்கு மொபைல் காரணமாக இன்றைக்கு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, வாலிபர்கள் நடுவிலே இன்றைக்கு திருமண காரியம், அப்பா அம்மா பார்க்கிற திருமண காரியம் ருசிக்கலை. அவர்களாக ஒரு பொண்ணை பார்த்து அவர்களே விரும்பி அவர்களே பழகி நல்ல பொண்ணாக இருந்தால் வீட்டில் வந்து சொல்லுவார்கள். பாருங்கள், தேவன் ஒரு குடும்பத்தை அமைப்பது எப்படி? பெற்றோர்களுடைய சம்மதத்தோட பார்த்து பெற்றோர்கள் அமைத்து வைக்கிற ஒரு குடும்பம் எப்படி இருக்கும்? ஆனால் இன்றைக்கு சாத்தானுடைய வீடு என்ன சொல்லுகிறது? இன்றைக்கு வழியில் நின்று சகல கள்ளம் கபடுகளையும் இன்றைக்கு விதைக்கிறது. ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே சாத்தானுடைய வீடு எங்கோ ரகசியமாக இல்லை. சகல பாவம், சகல கள்ளங்கபடு, சகல ஒழுக்கமற்ற சூழ்நிலைகளை இன்றைக்கு இந்த உலகத்திலே சாத்தானுடைய வீடுகளாக நாம் பார்க்கிறோம். பாருங்கள், நீதிமொழிகள் 9:18 சொல்லுகிறது, ஆயினும் மரித்தவர்கள் அவ்விடத்தில் உண்டென்றும் அவளுடைய விருந்தாளிகள் நரக பாதாளங்களில் கிடக்கிறார்கள் என்றும் அறியான். அப்போ இன்றைக்கு உள்ள வாலிபர்கள் நல்ல வண்டி எடுப்பதும், நல்ல செல்போன் வைத்துக் கொள்ளுவதும், நல்ல ஊரெல்லாம் கேர்ள் ஃப்ரெண்டு வைத்துக்கொண்டு தேடிக்கொண்டு அலைவதுமான ஒரு சாத்தானுடைய வீட்டுக்கு உண்டான சூழல்களை உலகத்திலே பார்க்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தம்பி, அருமையான தங்கச்சி, நீ இந்த கடைசி காலத்திலே சாத்தானுடைய வீட்டுக்கு நீ தப்ப வேண்டும். இப்படிப்பட்ட கிரியைகளுக்கு தப்பி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வேத வசனங்களுக்கு ஏற்ப உன் வாழ்க்கையை அமைத்துக்கொள். அப்பொழுது நீ இந்த வீட்டுக்கு தப்பலாம். நீ கேட்கலாம், நான் மட்டுமா விழுந்திருக்கிறேன்னு சொல்லி. கிடையாது. இந்த உலகத்தில் திரளான வாலிபர்கள், லட்சக்கணக்கான வாலிபர்கள் விழுந்து மரித்து போயிருக்கிறார்கள். ஆகவே தம்பி, சகோதரா, சகோதரனே, நீ இந்த வீட்டுக்கு தப்ப வேண்டும். இப்படி நீ இந்த மூன்று வீட்டையும் குறித்து அறிந்து கொள்வாயானால் உனக்கு நல்ல புத்தியை ஆண்டவர் உனக்கு தந்து, உனக்கு ஒரு வீடு தந்து, உனக்கு ஒரு நல்ல சமாதானத்தை தந்து, நல்ல ஒரு ஆறுதலை தந்து உன்னை ஆசீர்வதிக்கிறவராய் இருப்பார். ஆகவே நீ தேவனுடைய சமூகத்தில் ஓடி வா. ஆண்டவர் உங்களையும் உங்க குடும்பத்தையும் உங்க பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். மேலும் சொல்லுகிறேன், உங்கள் கூடாரத்திலே சமாதானம் இருக்கும். நீங்கள் விசாரிக்கும் போது ஒரு குறைவும் இல்லாமல் ஆண்டவர் உங்களை காத்துக் கொள்வார். ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளிலும் கூட அருமையான இந்த வார்த்தையின் வழியாக நீர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு கூட பேசி கொண்டிருந்ததற்காக நன்றி. அவர்கள் இந்த வார்த்தைகளின் வழியாய் தொடப்பட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடப்பதற்கு ஏற்ற நல்ல சூழல்களை கர்த்தர் நீர் அவர்களுக்கு வாய்க்க பண்ணுவீராக. உம்மோடு கூட நடந்து உம்முடைய கூடாரத்தின் நன்மையை அவர்கள் பெற்று அனுபவிக்க நீர் உதவி செய்வீராக. உங்க நல்ல கரத்துல தாழ்த்துகிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமே, ஆமே.